60 வயதிற்கு மேல் கால்களை வலுப்படுத்த. 60 வயதுக்கு மேல் வயது கூடும்போது கால் வலி, நடப்பதில் சிரமம், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் என பல பிரச்சனைகள் வரலாம். கால்கள் பலவீனமடையும் போது நடப்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் சமநிலையும் தொந்தரவு செய்யப்படுகிறது. கால்களின் வலிமையாக இருப்பதற்கு கால்களை பராமரிப்பது மிகவும் முக்கியம். 60 வயதிற்கு மேல் கால்களின் வலிமையை அதிகரிக்க உடற்பயிற்சி மற்றும் உணவு முறை ஆகிய இரண்டும் இதற்கு மிகவும் முக்கியம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் கால்களின் வலிமையை அதிகரிக்க உட்கார்ந்த நிலையிலேயே செய்யக்கூடிய பயிற்சிகளை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். உட்கார்ந்தபடி நடைப்பயிற்சி, சீட்டட் மார்ச்சஸ். நாற்காலியில முதுகு நேரா இருக்கிற மாதிரி உட்காருங்க. பாதங்கள் தரையில இருக்கணும். இப்போ உங்க வலது காலை முழங்கால்ல மடக்கி உங்களால எவ்வளவு தூரம் தூக்க முடியுமோ அவ்வளவு தூக்குங்க. அப்புறம் மெதுவா நிதானமா காலை திரும்பவும் தரையில வைங்க. இதே மாதிரி இடது காலையும் தூக்கி இறக்குங்க. இது ஒரு முறை. இதே மாதிரி 10 முதல் 15 முறை செய்யுங்க. கணுக்கால் சுழற்சி, ஆங்கிள் சர்க்கிள்ஸ். நாற்காலியில நேரா உட்காருங்க. பாதங்கள் தரையில இருக்கணும். இப்போ ஒரு காலை முன்னாடி நீட்டுங்க. உங்க கால் விரல்களால காத்துல தமிழ் எழுத்துக்களை எழுதுற மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. உங்களால எவ்வளவு பெரிய எழுத்துக்கள் எழுத முடியுமோ அவ்வளவு பெரியதா எழுதுங்க. முழு காலையும் அசைக்காம உங்க கணுக்கால மட்டும் அசைச்சு செய்யணும். அப்படி இல்லனா உங்க கணுக்கால வலது பக்கமா 10 தடவை சுத்துங்க. அப்புறம் இடது பக்கமா 10 தடவை சுத்துங்க. இதே மாதிரி அடுத்த கால்லையும் செய்யுங்க. ஒரு பக்கமா வளைந்து நீட்டுதல், சைடு பெண்ட் ஸ்ட்ரெச். இந்த பயிற்சி உங்க உடம்போட பக்கவாட்டு தசைகளையும் தோள்பட்டை மற்றும் கை தசைகளையும் நீட்ட உதவும். எப்படி செய்யறது? நேரா நிமிர்ந்து உட்காருங்க. உங்க வலது கைய மேல் நோக்கி தூக்குங்க. இப்போ இடது பக்கமா மெதுவா வளைங்க. உங்க வலது கை காதோட ஒட்டி இருக்கணும். உங்க உடம்பு சி எழுத்து மாதிரி வளைஞ்சிருக்கணும். இந்த நிலையில 10 வினாடிகள் அப்படியே இருங்க. அப்புறம் இதே பயிற்சியை இடது கையை தூக்கி வலது பக்கமா வளைஞ்சு செய்யுங்க. ஒவ்வொரு பக்கமும் 5 முறை செய்யுங்க. பக்கவாட்டு திருகுதல், சைடு ட்விஸ்ட்ஸ். இந்த பயிற்சி உங்க உடம்போட நடுப்பகுதியை வலுப்படுத்தும். எப்படி செய்யறது? நேரா நிமிர்ந்து உக்காருங்க. உங்க வயிற்று தசைகளை உள்ளிழுத்து இறுக்கமா வச்சுக்கோங்க. உங்க தொப்புளை முதுகுத்தண்டோட ஒட்ட வைக்கிற மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. உங்க கைகளை 90 டிகிரி கோணத்துல மடக்கி நாற்காலியோட கைப்பிடியில அல்லது உங்க மடியில வச்சுக்கோங்க. இப்போ மெதுவா உங்க உடம்பையும் தலையையும் ஒரு பக்கமா திருப்புங்க. உங்க உடம்போட கீழ்ப்பகுதி அசையாம பாத்துக்கோங்க.
இந்த நிலையில 5 வினாடிகள் இருங்க. அப்புறம் இதே மாதிரி மறுபக்கம் திரும்புங்க. படகில் துடுப்பு போல் பயிற்சி, ரோவிங். உட்கார்ந்தபடியே இந்த பயிற்சியை செய்யும் போது உங்க உடம்போட மேல் பகுதியில இருக்கிற நிறைய தசைகள் வலுப்பெறும். இந்த பயிற்சியை சிறப்பா செய்ய இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரா உட்காருங்க. உங்க கைய மார்புக்கு நேரா நீட்டுங்க. இப்போ உங்க கைய பின்னாடி இழுத்து முழங்கைய உங்க பக்கத்துல ஒட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த கையிலும் செய்யுங்க. ஒவ்வொரு கைக்கும் 10 முறை செய்யுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கைகளையும் ஒரே நேரத்துல 10 முறை செய்யுங்க. குதிகால் மற்றும் கால் விரல்களை உயர்த்துதல், ஹீல் அண்ட் டோ ரெய்ஸ். வயசானவங்க இந்த பயிற்சிய நாற்காலியில நின்னு செஞ்சா அவங்க காலோட கீழ்ப்பகுதி தசைகள் வலுப்பெறும். இதனால உடம்பு சமநிலையா இருக்க உதவும். நாற்காலிய பிடிச்சு நேரா நில்லுங்க. உங்க கால்கள் தோள்பட்டை அளவுக்கு இடைவெளியில இருக்கட்டும். உங்க கைகளை நாற்காலியோட பின்பக்கத்துல தாங்கிக்காக வச்சுக்கோங்க. இப்போ மெதுவா உங்க கால் விரல்கள் மேல நிண்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருங்க. அப்புறம் பழைய நிலைக்கு வாங்க. அடுத்து உங்க கணுக்கால தரையில வச்சு கால் விரல்களை மட்டும் மேல தூக்குங்க. இந்த மாதிரி ரெண்டு காலையும் சேர்த்து 10 முறை செய்யுங்க. மினி ஸ்குவாட்ஸ். வயசானவங்களுக்கு மூட்டு தான் ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த மினி ஸ்குவாட்ஸ் பயிற்சி மூட்டுகளுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம அதை வலுப்படுத்த உதவும். இத செய்யறதும் ரொம்ப சுலபம். நாற்காலிக்கு பின்னாடி நின்னு அதை தாங்கிக்காக பிடிச்சுக்கோங்க. உங்களால எவ்வளவு தூரம் முழங்கால்களை மடக்க முடியுமோ அவ்வளவு தூரம் மடக்குங்க. உங்க முதுகு, தலை எல்லாமே நேரா உங்க கால் விரல்களுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் பழையபடி நேரா நில்லுங்க. இதே மாதிரி 10 முறை செய்யுங்க. ஒரே கால்ல நிற்றல், சிங்கிள் லெக் ஸ்டாண்ட்ஸ். சமநிலைக்கு ஒரு நாற்காலி அல்லது சுவரோட பக்கத்துல நில்லுங்க. இப்போ ஒரு காலை தரையிலிருந்து தூக்கி இன்னொரு கால்ல மட்டும் சமநிலைப்படுத்துங்க. எந்த கால்ல பிரச்சனை இருக்கோ அந்த கால்ல நிக்கிறது நல்லது. 30 வினாடிகள் அப்படியே இருங்க. அப்புறம் காலை மாத்தி செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் கஷ்டமா செய்யணும்னு நினைச்சா கண்ணை மூடிக்கிட்டு செய்யலாம் அல்லது ஒரு மென்மையான தரைப்பகுதியில நின்னு செய்யலாம். இந்த பயிற்சி உடம்போட சமநிலையும் கணுக்கால் மற்றும் பாதம் உறுதியா இருக்கவும் உதவும். உட்கார்ந்தபடி bicycle crunches, seated bicycle crunches. உங்க கால்களை தரையில வச்சு நேரா உட்காருங்க. முதுகு நேரா இருக்கணும். உங்க கைகளை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. உங்க வயிற்று தசைகளை இறுக்கமா வச்சுக்கோங்க. முழங்கைகள் பின்னாடி இருக்கட்டும். இப்போ ஒரு முழங்கால தூக்கி அதுக்கு எதிர் திசையில இருக்கிற முழங்கையோட சேர்க்கிற மாதிரி உங்க உடம்ப திருப்புங்க. அப்புறம் பழையபடி நேரா உட்காந்துக்கோங்க. இதே மாதிரி மாத்தி மாத்தி செய்யுங்க.
60 வயதிற்கு மேல் கால்களின் வலிமையை அதிகரிக்க உணவுகளை உங்கள் வாழ்க்கையில் சரியான முறையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். வயதானவர்களுக்கான உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று பார்ப்போம். புரதம், புரோட்டீன். வயசான காலத்துல உடம்புல இருக்க தசைகள் வலுவா இருக்கணும்னா புரதம் ரொம்ப முக்கியம். உடம்பு எப்பவும் சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கும் இது உதவும். அதிகமா புரதம் இருக்கிற உணவுகள்: பயிறு வகைகள், பருப்பு, கொண்டைக்கடலை, முட்டை, கோழி, மீன், பால், தயிர் இதெல்லாம். இத சாப்பிட்டா எலும்பு நல்லா பாதுகாப்பா இருக்கும். தசைகள் தேய்மானமாகாம தடுத்துக்கலாம். Calcium and vitamin D, calcium and vitamin D. நம்ம எலும்புகள் வலுவா இருக்கணும்னா, எலும்பு முறிவு ஏற்படாம இருக்கணும்னா கால்சியமும் வைட்டமின் டியும் ரொம்ப அவசியம். கால்சியம் இருக்கிற உணவுகள் பால், தயிர், சீஸ், ராகி, எள், பச்சை இலை கீரைகள், முருங்கைக்கீரை, பாலக்கீரை, பாதாம் இதெல்லாம். வைட்டமின் டி சூரிய ஒளியிலிருந்து இதை நம்ம உடம்பு எடுத்துக்கும். அது இல்லாம முட்டையோட மஞ்சள் கரு, மீன்லையும் வைட்டமின் டி இருக்கு. தண்ணீர் மற்றும் மற்ற சத்துகள். தண்ணீர் சத்து, ஹைட்ரேஷன். இந்த வயசுல நிறைய பேருக்கு தண்ணி குடிக்கணுங்கிற எண்ணமே வராது. அதனால தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறதுல கவனம் இருக்கணும். சிறுநீரகம் நல்லா வேலை செய்ய தினமும் நிறைய தண்ணீர் குடிக்கணும். தண்ணீரோட சேர்த்து பழச்சாறுகள், சூப், மோர், இளநீர், வெள்ளரிக்காய் இதையெல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாம் உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்தை கொடுக்கும். Vitamin B12, vitamin B12. நம்ம உடம்புல நரம்பு மண்டலம் நல்லா இருக்கணும்னாலும் இரத்த சிவப்பணுக்கள் உருவாகிறதுக்கும் வைட்டமின் B12 ரொம்ப முக்கியம். மீன், முட்டை, பால், சீஸ், இறைச்சி மாதிரியான உணவு வகைகள்ல இந்த வைட்டமின் B12 சத்து இருக்கு. சைவம் சாப்பிடுறவங்க மருத்துவர்கிட்ட கேட்டு வைட்டமின் B12 மாத்திரைகளை எடுத்துக்கலாம். 60 வயதுக்கு மேல் எதையெல்லாம் தவிர்க்கணும்? ரொம்ப அதிக உப்பு, அதிக சர்க்கரை சேர்த்த உணவுகளை தவிர்க்கணும். இது இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமா இருக்கலாம். பாக்கெட்ல அடைக்கப்பட்ட உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், எண்ணெயில் பொரிச்ச உணவுகளையும் சாப்பிடக்கூடாது. 60 வயதிற்கு மேல் கால்களின் வலிமையை அதிகரிக்க உணவுகளை உங்கள் வாழ்க்கையில் சரியான முறையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். வயதானவர்களுக்கான உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று பார்ப்போம்.